வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன்.
அது அந்த முருக மலை இருக்கிறனால இருக்கோ.
மகனின் திருமண வேலையாக நான் கோயம்புத்தூர் போயிருந்தேன். இது வந்து அக்ரிகல்ச்சரல் கோட்டர்ஸ். அந்த கோட்டர்ஸில் ரொம்ப ரம்மியமான காட்சிகளை பார்த்தோம். நேரம் தம்பி வீட்டில் நாங்கள் வந்து ஸ்டே பண்ண வேண்டியதாக இருந்தது. அங்கே தங்கி இருந்தோம். சரியாக 3 மணி மயில்கள் எல்லாமே கத்த ஆரம்பிச்சது. நாங்கள் இருக்கிற இடத்துக்கு அருகில் வந்து மருதமலை முருகர் கோவில் இருக்கும். ஸோ ஒரு 20 கிலோமீட்டர் அளவு தான் இருக்கும். மயில்கள் வந்து எல்லாமே இந்த கோட்டர்ஸை சுற்றி உணவு தேடி வருமா. அதோட குரலை கேளுங்க. ஒரு மயில் 3 மணிக்கு கத்த ஆரம்பித்தா அதை தொடர்ந்து மற்ற மயில்கள்லாம் குரல் கொடுக்கும், குயில் குரல் கொடுக்கும். இங்கே வந்து இயற்கை சார்ந்து உள்ளது. ஏன்னா அக்ரிகல்ச்சரல்ன்றதுனால அங்கே நிறைய செடிங்க, நிறைய மரங்கள் வந்து சுற்றி புறங்களிலும் சூழ்ந்திருந்தன. குளுமையான காற்று. இது கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ஊட்டி வரும்னு சொல்லுவாங்க. ஊட்டி பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே வந்து மலை பிரதேசம் சுற்றி நல்ல ஒரு குளுமையான தென்றல் காற்று இங்கே வீசும். அது வந்து நம்ம உடம்புல படும்போது ரொம்ப நல்லா ரம்மியமாக இருக்கும். அதை விட பார்த்திங்கன்னா அந்த காட்சிகள் இருக்குங்க. அது காலையில் எழுந்திரிச்சாலும் ஒரு பக்கம் வந்து நம்ம கோழியெல்லாம் பார்க்க முடியாதுங்க, மயில்கள் தான் நடமாடிக்கொண்டே இருக்கும்.
அது அந்த முருக மலை இருக்கிறனால இருக்கோ.
இந்த தோட்டத்துலலாம் சரி காலையில் 3 மணியில் இருந்து இரை தேடி வருமா. அது மட்டும் இல்லை, மயில்கள் ரெக்கைகள் வந்து உதிர்த்து விட்டு செல்லும். நீங்கள் இப்போ பார்க்குற அந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மயில் வந்து தோகை விரித்து தன் தோகை சிலித்து அது வந்து டான்ஸ் ஆடுது.
அது அந்த முருக மலை இருக்கிறனால இருக்கோ.
ஆனால் என்னோட செல்லில் முழுமையாக வந்து என்னால் கவர் பண்ண முடியல. இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்து தான் நான் வந்து கேமரா வந்து செல்லில் தான் எடுத்தேன். அதுக்கு மேலே வந்து ஒரு வாட்டர் டேங்க் மேலே வந்து 2 மயில் வந்து அழகாக உட்காந்துட்டு இருந்தது. ரோட்டில் பார்த்திங்கன்னா மனிதர்கள் நடமாட்டம் இருந்தாலும் மயில்கள் வந்து பயப்படாமல் அது குறுக்கு நெருக்குமா செடிகள் தேடி, கொடி செடிகளை தேடி, உணவை தேடி போகும். எங்கள் தம்பி ஒய்ஃப் வந்து எப்பவுமே வந்து அவங்க அந்த தோட்டத்தில் வந்து மயில்களுக்கு அது சாப்பிடும் தானியங்கள், உணவுகளை அவங்க வந்து எப்பவுமே வந்து வைப்பாங்களாம். அந்த பழக்கத்திற்கு மயில்கள் அனைத்துமே அவங்க இடத்திற்கு பின்புறம் வந்து அந்த உணவை வந்து சாப்பிட்டு விட்டு போய்விடும். அது மாதிரி பகல் நேரம் எந்த மயிலும் வராதுங்க. கொஞ்சம் அந்த கிளைமேட் இருக்கும் பார்த்தீங்களா, சன்லைட்டு விழுறதுக்கு முன்னாடி அனைத்து மயில்களும் இந்த கோட்டை சுற்றி ஆள் நடமாட்டம் இல்லாத வீடுகளில் உட்கார்ந்து இந்த மாதிரி இரை தேடி கொண்டு நடமாடுவது இயற்கையாக இருந்தது. ரொம்ப அழகாகவும் இருந்தது. மருதமலை முருகர் கோவில் அருகில் இருப்பது மயில் நாள் என்னவோ மயிலின் நடமாட்டம் இந்த கோட்டத்தில் அதிகமாக இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.